இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று மாட்டுப் பொங்கல். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையிலும் மற்றும் பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு 11:43 மணி வரையிலும் திரையோதசி, அதற்கு பின்பு சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 7:21 மணி வரையிலும் கேட்டை, அதற்கு பின்பு மூலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 7:21 மணி வரையிலும் பரணி, அதற்கு பின்பு கிருத்திகை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் அமைந்திருப்பது மிகவும் ஒரு மனதிற்கு ஆறுதலாகவே அமைகிறது. இந்த பிரதோஷ நாளில் மேஷராசி அன்பர்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய், சுக்கிரன், புதன் இவற்றினுடைய சஞ்சாரம் மேஷராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றும் அரசியலில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கினாலும் மேஷராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரங்களை இன்று பேசுவதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று பகல் நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். பல நாட்களாக இருந்து வந்த பகை மற்றும் குடும்பத்தில் வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் இவற்றை நீங்கள் பேசி முடிப்பது இன்று உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். நண்பர்களின் உதவி இன்று முக்கியமானதாகவே இருக்கும். கிருத்திகா மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்று பசுமாடுகளுக்கு அரிசி மற்றும் வெல்லம் கொடுப்பது சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதற்கு நல்ல பரிகாரமாகும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகள் உண்டு. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இருப்பது வியாபாரிகளுக்கு சற்று பிரச்சனைகளுக்கிடையே நல்ல ஒரு வியாபாரம் வருவதற்கான வழி பிறக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் குறையக்கூடியதாகவே அமைகிறது. ராசியில் குரு பகவானும் 8ஆம் இடத்தில் புதன் மற்றும் சூரியனின் சஞ்சாரமானது மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல தீர்வு காணலாம். குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சொத்து விவகாரங்களும் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் பேசும் பொழுது உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். கடன் விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இன்று உறவினர்களிடையே உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் உண்டு. பல நாட்களாக பேசாமல் இருந்த உறவினர்கள் இன்று மீண்டும் வந்து பேசுவது உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். ராசிநாதன் சந்திரன் 5ஆம் இடத்தில் மறைவில் இருப்பதனால் பசுமாடுகளுக்கு இன்று அரிசி தானம் செய்வது சிறந்தது. சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சற்று இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசியில் கேது பகவானும் 6ஆம் இடத்தில் சூரியன் புதனுடன் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு இன்றைய நாளில் குழப்பங்களுக்கு இடையே இந்த நாள் அமைகிறது. மாட்டுப்பொங்கல் தினமான இன்று வெள்ளிக்கிழமை துர்க்கையை வழிபாடு செய்து பின்பு இன்று மாடுகளுக்கும் அரிசி தானம் செய்வது இன்றைய நாளில் உங்களினுடைய மன சஞ்சலங்கள் தீரும். உடல் ஆரோக்கியத்திலேயும் முன்னேற்றங்கள் பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று மனக்குழப்பங்கள் இல்லை. சந்திர பகவான் 4ஆம் இடத்திலையும் மற்றும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் கன்னிராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று மாறும். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக வேலை வாய்ப்புகள் மற்றும் வெளிநாட்டிலிருந்தும் இன்று நல்ல முக்கியமான செய்திகள் வந்து சேரும். துலாம் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைய நாளில் சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் தகப்பனிடத்தில் சொத்து விவகாரங்கள் மற்றும் உங்களுக்கு சேர வேண்டிய பண பாக்கிகளை பேசலாம். உறவுகளுக்கிடையே இருந்து வந்த பகை மாறும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வது இன்று குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தாலும் அலைச்சல்களும் அதிகம் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மனபாரத்தை குறைப்பார். இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாள் கஷ்டங்கள் தீரும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனம் விட்டு பேசுவதற்கு நண்பர்களினுடைய ஒரு உதவி கிடைக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டம் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று மாறும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் தனஸ்தானத்தை உயர்த்தும். புதிய வியாபாரங்கள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை இன்று செய்யலாம். இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பது தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்கவலைகள் தீரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உண்டு. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மன சஞ்சலங்களும் இன்றைய நாளில் உங்களினுடைய தலையீட்டினால் தீரக்கூடும். அலுவலகத்தில் இருந்து வந்த மன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் மாறும். இன்று பல நாட்களுக்கு பிறகு குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. பிள்ளைகளால் இன்று உங்களினுடைய மனபாரங்கள் தீரும். சில சுப செலவுகள் காத்திருக்கிறது. இன்று உங்களினுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் மற்றும் பண பிரச்சனைகளை பேசி முடிக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியத்திலையும் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று சூரியன் மற்றும் செவ்வாய் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் தூக்கமின்மை இருக்கும். மாலை நேரத்தில் நீங்கள் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் அரிசி தானம் செய்வதும் இன்று சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் சுக்கிரன் இவர்களினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் அலைச்சலை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் ஏற்கனவே பிரிந்திருந்தவர்கள் இன்று மீண்டும் சேருவது மனதிற்கு ஆறுதலை தரும். மாட்டுப் பொங்கலான இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தை வணங்குவதும் மற்றும் இறந்தவர்களை வணங்குவதும் மீனராசி நேயர்களுக்கு இன்றும் நன்மையை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.